CINEMA POONGA நேயர் அனைவருக்கும் இயக்குனர் ராஜராஜதுரையின் வணக்கங்கள். இப்போ ஒரு வருந்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் திரையுலகில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ ஆர் ரகுமான் அவருடைய மனைவி பிரிவு. இது வந்து திரையுலகம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அதிர்ச்சியான நிகழ்ச்சி. ஏன்னா ஏ ஆர் ரகுமான் வந்து திரையுலகத்தில் இருந்தாலும் ஒரு நல்ல மனிதர், மனித நேயமிக்கவர், இறைபக்தி உள்ளவர். இவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அனைவருக்குமே அது வருந்தத்தக்கக்கூடிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் உலகத்தில் உள்ள கோடான கோடி அவருடைய ரசிகர்கள் மிகவும் வருத்தக்கூடிய ஒரு விஷயம். இப்போது இவருடைய பிரச்சனை என்னன்றது யாருக்கு என்னன்னு தெரியலை. இருந்தாலும் 3 குழந்தைகள், 3 குழந்தைகளையும் நினச்சி இவங்க அந்த முடிவை வந்து மாற்றிக்கணும். இன்னொன்று சொல்ல போனோம்னா, இப்போ வந்து இந்த 3 குழந்தைகளுமே இதை எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. இப்போது ஏ ஆர் ரகுமான் இவர் வந்து எந்த தவறும் செய்யாமல் ஒரு ஒழுக்கமான மனிதர், அது எல்லாருமே அறிந்தது. இப்போ இவங்க மனைவி எதனால இப்படி பண்ணுறா, எதனால இந்த முடிவை எடுத்தாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியலை. ஒரே ஒரு காரணம் மட்டும் தெரிய வருது. இவர் மனைவியோடு இவர் அதிக நாட்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதாவது நேரத்தை கழிக்க முடியலை அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டு இருப்பதாக கேள்வி. இது வந்து ஒரு தவறான ஒரு எண்ணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வயசு வந்து 50க்கு மேலே 2 பேருக்குமே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே குழந்தைகளை பார்க்கணும். இப்போ ஏ ஆர் ரகுமான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இந்த வளர்ச்சிக்கு எனக்கு என் மனைவியும் தான் ஒரு உறுதுணையாக இருந்தாங்க அப்படின்னு. அதே மனைவியால் தனக்கு ஒரு கெட்ட பெயர் இப்போ சினிமா உலகத்தில் வருது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு நடிகர் நடிகைகள் டைவர்ஸ் பண்ணுறதும் கல்யாணம் பண்ணிக்கிறதும் அது ஒரு சாதாரண விஷயம். இசையமைப்பாளர் அதுவும் ஏ ஆர் ரகுமான் அப்படிங்கும்போது ஒரு பெரிய மரியாதை எல்லா இடத்துலையுமே உண்டு. அவர் குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடப்பது வந்து மிகவும் வருந்தத்தக்கமான ஒரு விஷயம். 50 வயசுக்கு மேலே நீங்கள் பிரிஞ்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் சின்ன வயசில் நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னாலும் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ வந்து அவருடைய செய்கை பிடிக்கலையா, இல்லை அவருடைய எனக்கு நேரம் ஒதுக்க மாட்டார்னு சொல்லி நீங்கள் விலகுறீங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கும். ஏன்னா 50 வயசுக்கு மேலே குழந்தைகளை பார்க்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு எப்போவுமே உண்டு. நீங்கள் பிரிவதால் அந்த குழந்தைகள் மனது மிகவும் வேதனைப்படும். அதை இப்போ அவங்க காட்டிக்கிறாங்களா காட்டலையான்றது தெரியலை. ஏன்னா அவங்களும் இப்போ ஒரு வயதுக்கு வந்தவர்களாக தான் இருப்பாங்க. அவங்க ஏன் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கலை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இருந்தாலும் கோடான கோடி மக்களின் சார்பாக, ரசிகர்களின் சார்பாக இந்த முடிவை இருவருமே மாற்றிக்கொண்டு ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.